Bright vision tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர் பேசுகிறேன். நேற்று காலையில் சென்னையிலேருந்து கிளம்பி இன்னைக்கு காலை பதினோரு மணிக்கு Goa வந்தடைந்தோம்.
கோவாவோட சிறப்பு மீன் சாப்பிடுவதற்காக நிறைய பேர் வருவாங்க. முக்கியமாக Goa கடற்கரை பற்றி சொல்லி ஆகணுங்க. எல்லா மொழி திரைப்படங்களின் பாடல் காட்சிகளும் இங்கே தாங்க படப்பிடிப்பு நடத்துகிறாங்க. குறிப்பாக அஞ்சுனா பீச், கலங்கோட் பீச்செல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. கோவாவில் இன்னொரு ஃபேமஸ் என்னன்னாக்கா பாராஷூட்டில் பயணிக்கிறது தான். மேலே பறந்துக்கும் போது ஒரு புதிய அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா வான்குடைன்னு சொல்லுவாங்க. மற்றொரு சிறப்பு என்னன்னாக்கா Goa க்ரூஸில் போகிறதுங்க. ஒரு நபருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அசை உணவு, ட்ரிங்க்ஸு மற்றும் முக்கியமாக டான்ஸ் மற்றவங்களோட ஆடலாம். இரவு நேரத்தில் மெதுவாக இந்த க்ரூஸ் போயிட்டே இருக்கும். நீங்கள் Goa இரவு நேர காட்சியும் பார்க்கலாம், அப்படியே மற்றவங்களோடையும் ஆடலாம். இது ஒரு கோவாவோட சிறப்பு தாங்க இது.